ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம். அப்போ வந்து அங்கே கப்பக்கறி செஞ்சுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்படி செய்முறை பார்த்துக்கலாம்.
கேரளா கப்பக்கறி. கேரளா கப்பக்கறிக்கு கறி வந்து அரை கிலோ, நல்ல முத்தின கறி அரை கிலோ. இது வந்து கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த எங்கள் ஊரில் பாருங்கள் எப்படி மஞ்சள் மஞ்சள்னு இருக்குன்னு இந்த கிழங்கு. அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் மூணு பச்சை மிளகா, அரை முடி தேங்காய் மூணு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரே ஒரு பூண்டு. இது சாம்பார் வெங்காயம் ஒரு நூறு, பெரிய வெங்காயம் ஒரு நூற்றம்பது, கருவேப்பிலை, தனியாத்தூள் ஒரு அஞ்சு ஸ்பூனு, அரை ஸ்பூன் வந்து தேவைக்கு காரத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம் காரப்பொடி, மஞ்சத்தூள், கரம் மசாலா, கேரளா கரம் மசாலா, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். போதும். இப்போ சாம்பார் வெங்காயம் போட்டுக்கிறோம் நூறு கிராமு. கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம் நூற்றம்பது கிராமு பெரிய வெங்காயம். இதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் வதக்குறதுக்கு. வதக்கிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்கு. இதை இப்போ நம்ம வேக வச்சிடலாம். குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு அரை வேக்காடு. இது வேக வைக்கிறதுக்கு அரை உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் இந்த பாத்திரத்தில் ரெண்டு கொதி வைக்கிறோம். இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி கண்ணாடி பதத்தில் வந்துடுச்சு. இந்த டைம் போதும். இதில் ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். ஃபுல்லாக இப்படி மூணு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாலாம் போட்டுக்கிறோம். வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுருக்குறோம். அடுத்து கரம் மசாலா, கேரளா மசாலா.
இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். இதுக்கு ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம், போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பூண்டு ஒரு பூண்டு அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம், மஞ்சத்தூள், தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சிடலாம். கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். அந்த கறி ரெடியாகிறதுக்குள்ள இந்த மாதிரி கொர கொரப்பாக தண்ணியே ஊற்றலை. அடுத்து நம்ம குக்கரில் கறியை போட்டுடலாம். அந்த இப்போ இந்த மசாலா பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம இந்த கறியை போட்டுடலாம். உங்களுக்கு எந்த கறி வேணுமோ போட்டுக்கலாம். மட்டனோ பீஃபோ எது வேணாலும் போட்டுக்கலாம். இதை இப்போ நல்லா வதக்கிடலாம். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு வதங்க போட்டோம், இப்போ போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். கறி வதங்கிடுச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு விசில் விசில் வச்சு இறக்கிடுவோம். நல்லா கறி வேகட்டும். இதை மூடிட்டு அஞ்சு விசில் விட்டுருவோம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த கொத்துன கப்பை வந்து வெந்துருச்சு. இந்த அளவுக்கு ஒரு முக்கால் வேக்காடு இந்த அளவுக்கு வெந்தா போதும். இது மஞ்சத்தூள்லாம் போடலங்க, கிழங்கே இந்த கலர்ல தான் இங்கே கிடைக்கும் இந்த ஊர்ல. இப்போ கறியை வந்து ஆஃப் பண்ணிட்டு அஞ்சு விசில் வந்துருச்சு. எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம் பார்ப்போம். இப்போ இதை நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இதை வந்து குக்கரை வந்து இப்படி எடுத்து விட்டுட்டு இப்படி திறக்கணும். நிறைய பேர் திறக்கும் போது கையில இப்படி அடிச்சிருது, இப்படி எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டோம்னா கையில வந்து ஆவி படாது, காயமாகாது. இப்போ வந்து நம்ம இது வெந்திருக்குதான்னு பார்த்துட்டு வேகலைன்னா திருப்பி வேக வைக்கணும். வேகலை இன்னும் ரெண்டு விசில் விடுவோம் நம்ம. இந்த கறி வெந்துருச்சுங்க. நம்ம பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி அலசி.
இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இந்த கப்பையை அதில் சேர்த்துருவோம். ஆழ்வழி கிழங்க சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை மேலே அப்படியே தூவி விட்டுருவோம். தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சோம்னா அந்த மசாலா லேசாக அந்த மசாலாவை அது கூட கலந்து விட்டுட்டு இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். டைமிங் ஒரு அஞ்சு நிமிஷங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் நீங்கள் சரி பார்த்துட்டு மூடிடலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிச்சிடுவோம். அது ரெடி ஆயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பீஸு சாம்பார் வெங்காயம். கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கப்பை கறியில் போட்டுடலாம். போட்டு நல்லா அப்படி கிளறி கொடுத்துடலாம். கப்பை கறி ரெடி. மற்ற இல்லை கரண்டியை வச்சு இப்படி லேசாக நம்ம இடித்து கொடுத்துடணும். இந்த கிழங்கு மசைறது குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி நல்லா இடித்து பரட்டி கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.